Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய செம்பாத்தா கோவில், கோட்டை வீரன் கோவில், அது மட்டும் இல்லாமல் செஞ்சிக்கோட்டை பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அது எல்லாத்துக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த விளாக் தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமிர்தம் போல் ஜொனத்தண்ணி பற்றி ஆல்ரெடி லைவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஜொனத்தண்ணியை உங்களுக்கு நேராக காட்ட போகிறேன். அதையுமே நான் குடிச்ச ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த மாதிரி மலை பிரதேசத்தில் இருக்கீங்க, அந்த லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஊர் 10 வருஷம் கழித்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் கால் சுடக்கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு வெயில் கொதிக்குது. ஆனால் எனக்கு மட்டும் சந்தோஷத்தில் கால் சுடவே இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோட்டை வீரன் தான் நாங்கள் எப்பயுமே வந்து கோட்டை வீரன் சாமி தான் கும்பிடுவோம். ஏன்னா மலை பக்கத்துலேயே ரோட்லேயே இருப்பார். ஸோ அவரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எங்கே போகிறதா இருந்தாலுமே போவோம். ஸோ அவரை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கும்பிட்டுட்டு இப்போ வந்து செம்பாத்தா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி மலையாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா மரங்கள் அப்படியே ரொம்ப குளு குளுன்னு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. இருந்தாலும் சரி வீட்டுக்கு சீக்கிரமாக வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கினாங்க. அதனால் நிறைய கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே மேடு பள்ளம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் எனக்கு ஒரு ஜாலி. சின்ன வயசில் இந்த விழுதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் பிடிச்சி இந்த ஆலமர விழுதுலலாம் பயங்கரமாக தொங்கி விளையாடுவேன். இங்கே பார்த்திங்கன்னா ரயில் ஜோனாக இருக்கும். ஸோ அது என்னால் இன்றைக்கி எடுக்க முடியல, அது ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய இடத்த பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக காட்டணுன்னா கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு என்னால் காட்ட முடியல. இதுதான் வந்து ஜோனை, எல்லோரும் பார்த்துக்கோங்க. மலைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா சந்து மாதிரி இருக்கும். அதுக்கு அடியில் லைனாக க்யூவில் நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணிக்கு. ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா குழா தண்ணி அந்த மாதிரிலாம் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மலைக்கடியில் தண்ணி வந்து மண்ணில் சுரக்கும். அதை அப்படியே சொம்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி எது குடத்துல இல்லைன்னா கேனில் அந்த மாதிரி ஊற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் குடிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ஃப்ரிட்ஜே வேணாம், நீங்கள் போய் நிற்கும் போது ஏசியில் காற்று வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் செம்பாத்தா கோவில். செம்பாத்தா சாமி பார்த்தீங்கன்னா இப்படி தான் லைனாக இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே மலை பிரதேசத்தில் தான் இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே அப்படியே நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு வாழைப்பழம் வச்சோமோ இல்லையோ அதுக்குள்ளே மங்கி வந்து வேகமாக எடுத்துன்னு போயிட்டார். ஸோ நாங்கள் வந்து மங்கியுமே வந்து எங்களுக்கு கடவுள் தான். அதனால நாங்கள் எப்பயுமே அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு போவோம். போய் ஜாலியாக ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க கூட பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் தேங்காவையுமே உடனே வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து முனீஸ்வரன் ஃப்ரெண்ட்ஸ். செம்பாத்தா கோவிலில் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து மரத்தை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிலே நம்ம வந்து ஊஞ்சல் ஆடலாம். அந்த மாதிரி அந்த கயிறு மாதிரி கயிறு மாதிரி போகும். பாருங்கள் எவ்வளோ பேர் தண்ணிக்கு வந்து கேன் வச்சுருக்காங்கன்னு. இதுதான் ஜோனே. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய் எடுத்த ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எடுக்க முடியல, டைம் ஆகிடுச்சு அப்படி சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் மண்ணில் பார்த்திங்கன்னா அடியிலேருந்து தண்ணி சுரக்கும். ஸோ அந்த தண்ணியை வந்து சின்னதாக சொம்போ இல்லை டம்ளரோ வச்சு அழகாக அதை வந்து மொண்டு மொண்டு ஊற்றணும். இந்த மாதிரி தான் நான் சின்ன வயசில் 3 கிலோமீட்டர் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 குடத்தை தூக்கிட்டு வருவேன். வந்து அதில் அப்படியே 2 குடம் தலையில் ஒன்று இடுப்பில் ஒன்று வச்சுட்டு 3 கிலோமீட்டர் அப்படியே நடந்து எடுத்துகிட்டு போகணும். அப்படி தான் நாங்களாம் தண்ணி குடிப்போம். அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பாடுமே செஞ்சோன்னா கெடவே கெடாது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு திரும்ப 10 இயர்ஸ் கழித்து பார்க்கும்போது இது எனக்கே ஒரு ஆச்சரியமாக பிரம்மாண்டமாக அப்படி தெரியுது. நான் வளர்ந்த என் ஊர் எதனாலனா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதே நான் ரொம்ப வந்து சந்தோஷமாக நினச்சிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய சித்தி பொண்ணும் வந்திருந்தா. என் சித்தி பொண்ணோட பொண்ணு yellow with purple colour dress போட்டிருக்கா பார்த்தீங்களா அவள். என் பையன் உங்களுக்கு தெரியும், அக்கா பிள்ளைங்க 2, அப்புறம் அம்மா, சித்தி பையன் அவனையும் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் செந்தமிழ். ஸோ நாங்கள் எல்லோரும் தான் பார்த்திங்கன்னா போயிட்டு வந்தோம். மற்ற குட்டீஸ்லாம் வரல, அண்ணன் பிள்ளைங்களாம் வரல, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து செஞ்சிக்கோட்டைக்குள்ளே நெக்ஸ்ட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சிக்கோட்டைனா யாருக்கும் தெரியாமல் இருக்கவே இருக்காது. நிறைய படம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. தனுஷ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனுஷோட படமும் இங்கே தான் எடுத்தாங்க. யானைக்குளத்தோட மீரா ஜாஸ்மினும் தனுஷும் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, அதெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. ஸோ நிறையா கிளிப்பிங்ஸ் இங்கே என்னால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் அந்த இப்போ நான் போன டைமில் என்ன எடுக்க முடியுமோ அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், கோட்டை வந்து ஆட்டோலேருந்து லைட்டாக மேல் பக்கமாக தெரியுது பாருங்க. இப்போ சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக பில்லெல்லாம் வளர்த்து செம்மையாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே எனக்கு, ஏன்னா 10 வருஷமாக அங்கேயே வளர்ந்து அங்கேயே ஜாலியாக இருந்து ஸ்கூல் படிக்கும்போது இங்கெல்லாம் நான் வந்துடுவேன் அம்மாட்ட சொல்லிவிட்டு. வீட்டில் எதனா சண்டைனா ஃப்ரெண்ட்ஸுங்களோட இங்கே வந்து டீமாக ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு படிக்கிறதுக்காக தான் வருவேன். மற்றபடி சேட்டெல்லாம் செய்ய மாட்டேன். புக்ஸ் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவோம் நாங்கள். மரத்தடியில் உட்காந்து ஜாலியாக விளையாடிட்டு இருப்போமா. அதெல்லாம் திரும்ப பார்க்கும்போது அந்த நினைவெல்லாம் வந்துச்சு. ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து வெளியே வரத்துக்கே மனசு வரல, அந்தளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. கோட்டை மேலெல்லாம் ஏறி போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். கோட்டைக்குள்ளெல்லாம் போயிருந்தால் சரியான பிளேஸ்லாம் இருக்குது. பெரிய அம்மி, கல்யாண மண்டபம் அதெல்லாம் இருக்குது, செம்மையாக இருக்கும். ஆயிரங்கால் மண்டபம் அதெல்லாம் எதுவுமே என்னால் பார்க்க முடியல. இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டன் வந்துட்டோம். ஸோ ஆஞ்சநேயர் கோயில் எதிர்க்க பார்த்திங்கன்னா செம்ம பெரிய குளம் இருக்கும். இங்கேயுமே ஒரு 2-3 கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குகை மாதிரி குகை மாதிரி, அதுக்குமே என்னால் போக முடியல. காளியம்மன் கோவில் அந்த மாதிரிலாம் செம்மையாக இருக்கும். நமக்கு வந்து கோவில் அப்படின்றத விட இந்த இடங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப இயற்கையாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கல்லால் அந்த காலத்து ராஜா ராணிங்க வாழ்ந்த இடம்தான் ராஜா கோட்டை ராணி கோட்டைன்றது. ஸோ அவங்களுடைய வரலாறு அதை பார்க்கும்போதே நமக்கு புரியுன்ற அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒன்று காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் நம்மளுடைய ஆஞ்சநேயர். அவர் வந்து நம்ம பார்த்தாச்சு, தரிசிச்சாச்சு. அவருக்கு வயசே ஆயிட்டிருக்கு ஐயருக்கு. நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவர் நடந்தார், இப்போ நடக்க முடியல.
உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்தே தான் அவர் வந்து மந்திரம் வந்து உட்காந்துட்டே மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தார். அவங்க மனைவி வந்து இப்போ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கும்போது இப்போ தாத்தாக்கு வயசே ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சு, என்ன ஞாபகம் இருக்கா தாத்தா அப்படின்னு கேட்டு, ஞாபகம் இருக்குடா பேத்தி அப்படின்னு அவரும் சொன்னார். எதை சொன்னாருன்னு நினச்சிக்கிட்டோம். இதில் இந்த கோவிலில் நீங்கள் என்ன வேணும்னாலும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 11 சுற்று சுற்றிட்டு வரணும். ஆஞ்சநேயரை பொறுத்தளவுக்கு எப்பயுமே 11 சுற்று சுற்றணும். நாங்கள் வெயிலில் தான் சுற்றினோம். ஆனால் எங்களுக்கு வெயில் வந்து அந்தளவுக்கு காலில் படவே இல்லை. கோவிலை சுற்றி குளம், மலை, அங்கங்கே சிற்பங்கள், அப்புறம் குகைகள் அதெல்லாம் இருக்கும். மருத்துவ மூலிகை செடியே இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா ராஜா ராணிங்க வாழ்ந்த இடம்ன்றது சாதாரணம் இல்லை. ஸோ இங்கே இல்லாத மூலிகையே கிடையாது. முறம்லாம் செய்கிற செடி பார்த்திங்கன்னா இங்கே தான் இந்த குளத்து பக்கத்தில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கட் பண்ணிட்டு வந்து அதில் அப்புறமா கத்தியால் சீவி முறம் செய்வாங்க. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். வழியிலே இங்கே கோயிலுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதையுமே நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் விளக்கு கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க வந்து வேண்டிட்டு விளக்கேற்றுனாங்கன்னா நெய் விளக்கு அவங்க என்ன வேண்டுறாங்களோ அது நடக்கும் அப்படின்றது ஐதீகம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த முறம் செய்யக்கூடிய கொடி. நீட் நீட்டாக இருக்கும், குட்டி குட்டி இலை அந்த சைடில் வரும். தாத்தா வந்து முறம் செஞ்சிட்ருக்கிறதுக்கு தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதை கட் பண்ணி அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த கலரெல்லாம் எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் முறம் வந்து பின்னுவாங்க. சூப்பராக இருக்கும் முறம். இந்த மாதிரி கூடைங்களும் பார்த்திங்கன்னா அந்த கொடியில் தான் பின்னுவாங்க. மூங்கில்லையும் பின்னுவாங்க. மூங்கில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரிஜினல் முறம் வந்து இந்த கொடியில் தான் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே போனாலே நம்ம பொறை வாழைப்பழம்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர்ன்றது கடவுள். ஸோ அங்கே வந்து எல்லாருமே ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா, ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் அப்படி சொல்லி தான் கூப்பிடுவோம். ஓடியாந்துருவாங்க எல்லா மங்கீஸும். அப்புறம் வந்துட்டு எல்லாருக்கும் பொறை வந்து போட்டு அப்படியே கேட்ச் பிடிச்சி கேட்ச் பிடிச்சி சாப்பிடுவாங்க. அங்கேருந்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் பொறையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட்டோக்காருக்கும் வேறு இன்னொரு சவாரி கிடச்சிச்சுமா, லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம். இன்னும் எவ்வளோ இருக்குது பார்க்கணுன்னு நினச்சா நான் ஒரு வாரம் தங்கி பார்க்கலாம். டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோ இருக்குது. நான் சின்னதாக கொஞ்சமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒன் டேயில் கால் டே இருக்கும் அந்த அளவு தான் உங்களுக்கு வந்து நான் கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். மற்றெல்லாம் போட முடியல. சப்போஸ் இன்னொரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா அதெல்லாம் வீடியோ எடுத்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் யாராவது செஞ்சியில் இருக்கீங்க, நாங்கள் வந்து செஞ்சியில் இது எல்லாமே பார்க்குறோம்ப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறையா இப்போ ஊரில் தங்கிட்டு இருக்க வரைக்கும் என்னால் என்னெல்லாம் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க முடியுமோ ஸோ அது எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அட்லீஸ்ட் குளத்துலையாவது காலை நனைச்சிக்கிறோன்னு சொல்லி அம்மாட்ட கெஞ்சிட்டு சரி ஓடி போய் வேகமாக குளத்துல வந்து காலை நனைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறமா நானும் அந்த குளத்துல அம்மாட்ட வந்து பர்மிஷன் கேட்டு போய் நனைச்சிட்டு தம்பி வந்து அப்படியே லைட்டாக முகம்லாம் கழுவிட்டு வந்துட்டான். அப்புறம் அம்மா திட்டினாங்க, இந்த மாதிரி திருநீர்லாம் வச்சுட்டு முகத்தை கழுவக்கூடாது, எதுக்கு கழுவுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. போங்க, ஏதோ ஒரு ஜாலி தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் குட்டீஸ் கூட சேர்ந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஜாலியாக வந்து குளத்துல ஆட்டம் போட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வர வழியில் எனக்கு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபம், ராணிக்கோட்டை, ராஜக்கோட்டை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளேஸ் எல்லாம் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், இன்னொரு சான்ஸ் அடுத்த வருஷம் லீவுக்கு ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்படி சான்ஸ் கிடைக்கும்போது உங்களோட நான் வந்து நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மெட்ராஸில் நான் இருக்கிற சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அங்கே நாலு செவத்துக்குள்ளேயே தான் இருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே தான் அதிகமாக இருப்பேன். அங்கேருந்து வந்து நாங்கள் இந்த மாதிரி விசிறி பூலாம் எடுத்துகிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் சின்ன வயசில் நான் விளையாடுவேன். பாய்.